இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம பெரிய கோயில் தான். நீங்கள் கேட்கலாம், பெரிய கோயில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி. பெரிய கோயில் அப்படின்னா அதிசயம் தான். அதில் நாங்கள் பார்த்த ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோ உங்க கூட பகிர்ந்துக்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா முருகர் சன்னதி. இந்த முருகர் சன்னதி வந்து பதினாறாம் நூற்றாண்டில் சேவப்ப நாயக்கர்கள் அப்படிங்கிற நாயக்கர்களால் கட்டப்பட்ட இந்த சன்னதி. இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னாக்கா இந்த சிற்ப வடிவமைப்பு. இதில் இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய, இது எத்தனை பேர் கவனிச்சிங்க தெரியல தஞ்சாவூர் மக்கள் எல்லாமே, இதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைய சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா இந்த கல்லில் வந்து அவங்க ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது துளைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த துளைகள் போடுறது அப்படிங்கிறது இந்த காலத்தில் வேணா டெக்னாலஜி இதெல்லாம் வச்சு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே டெக்னாலஜி எதுவுமே இல்லாத சமயங்களில் இந்த மாதிரி வந்து ஒரு கல்லில் துளை போடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது எப்படி போட்டிருக்காங்கன்னு நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பார்த்துக்குங்க. இது வரைக்கும் யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து இதை பார்க்கலாம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இடங்கள்ல தெரியுதுங்களா? இது வந்து நீங்கள் நினைக்கலாம் ஏதாவது உடஞ்சிருக்கும் ஓட்டை அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அவங்களுடைய சிற்ப அந்த கலைகளில் இதுவும் ஒரு கலை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹோல்ஸ். இது மாதிரி தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய இன்னும் அரிய பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். என்ன இல்லை இந்த வீடியோவை. Thank you.